ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், சென்னை வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இப்போ பேச போகிற விஷயத்தை பற்றி கூட நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சோஷியல் மீடியாவில் தான் கிடச்சிது. எப்போ சர்க்குலர் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது எதை பற்றி சர்க்குலர்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு தீர்ப்பு, உயர் ஹைகோர்ட்டோட தீர்ப்பு ஒன்று வந்து உங்களுக்கு சிஏ போட்டு நீதிமன்றத்தில் காப்பி அப்ளிகேஷன் போட்டு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். இப்போல்லாம் சில வழக்குகள் 5 மாதம் 6 மாதம் கூட 7 மாதம் கூட ஆகிடும். ஆனால் உங்களுக்கு உடனே வேலை ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர் பெயில் போட்டிருப்பாங்க. பெயில் ஆர்டர் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அப்போ அந்த வெப்சைட்டில் என்ன பார்த்தீங்கன்னா, ஹைகோர்ட்டோட வெப்சைட்டில் மதுரை பெஞ்சாக இருக்கட்டும், பிரின்சிபல் பெஞ்சு மெட்ராஸ் ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், வெப்சைட்டில் ஏற்றுருவாங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த காப்பியை கொடுத்தாலே போதுமானது. சர்டிஃபிகேட் காப்பி கேட்டால் யாரும் வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற அந்த ஐடி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியியல் பதிவாளர் வந்து ஒரு சர்க்குலர் வந்து தமிழ்நாடுக்கு கீழமை நீதிமன்றங்கள் கொடுத்துருக்கிறாரு. என்ன கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 22/7/2024 ROC number வந்து பார்த்திங்கன்னா 110 700 A/2023 comp 3 அப்படின்னு போட்டு from S Ganapathi Samy BABL registrar IT cum statistics high court Chennai to the principal judge city civil court Chennai, all the principal district judges and district judges state of Tamil Nadu, chief judge of Puducherry. Tamil Nadu இருக்கிற கீழமை இருக்கிற எல்லா மாவட்ட நீதிபதிகளுக்கும், அப்புறம் புதுச்சேரியில் இருக்கிற தலைமை நீதிபதிக்கும், அதே மாதிரி சென்னையில் இருக்கிற சிட்டி சிவில் கோர்ட்டோட உரிமையில் மாநகர உரிமை நீதிமன்றத்தோட மாவட்ட நீதிபதிக்கும் காப்பி போட்டிருக்காங்க. போட்டு என்ன போட்டிருக்காங்க, subject sir computerisation of high court and district judiciary, acceptance of web copy of judgments of the high court and digitally signed orders of the district judiciary without insisting for certificate copy, requested to take necessary action regarding அப்படின்னு போட்டு reference high court letter and even 24/11/2000 என்ன சொல்கிறாங்கன்னா, வெப்சைட்லேருந்து சென்னை உயர்நீதிமன்ற வெப்சைட்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த வெப் ஆர்டர் காப்பியை வந்து நீங்கள் வந்து ஒத்துக்கணும், டிஜிட்டலி சைன் பண்ணியிருக்கணும், நீங்கள் வந்து நீதிமன்ற சர்டிஃபிகேட் காப்பி போட்டு சீல் போட்டு வாங்குற காப்பி தான் வேணும்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, in continuation of the letter and reference cited I am state that it is learned that various courts insisting for certificate copy of judgment issued by the High Court and by other subordinate courts function in the state of Tamil Nadu and the UT. கீழமை நீதிமன்றங்களை தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியில் இருக்கிற கீழமை நீதிமன்றங்கள் வந்து எங்களுக்கு சிஏ போட்டு காப்பி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி வலியுறுத்துகிறாங்க. கீழமை நீதிமன்றங்கள் அதே மாதிரி வலியுறுத்துகிறாங்க. The request I am request to your good selves to give necessary instruction to all the courts functioning under your control to accept the web order copy of judgment of the High Court and digitally signed uploaded copies of order of the district judiciary without insisting for certified copies. High Court மட்டும் இல்லை, மாவட்ட நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றங்களும் தீர்ப்பை வந்து வெப்சைட்டில் ஏற்றுறாங்க. அந்த காப்பியை வந்து போதுமானது. அதுக்கு சிஏ போட்டு காப்பி வாங்கினா தான் அதை நிறைவேற்றணும்னு கேட்கக்கூடாது. I am also request to your good to forward this letter to all the bar association பங்கு டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில். இதை கீழே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வக்கீல் சங்கங்களுக்கும் அனுப்பணும்னு சொல்கிறாங்க. என்னென்னா, தமிழ்நாடு இருக்கிற மாவட்ட நீதிமன்றமாகட்டும் இல்லை உயர் நீதிமன்றமாகட்டும் ஒரு தீர்ப்பை கொடுத்து வெப்சைட்டில் ஏற்றிட்டாங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணி கொடுத்தாலே, ஒரு பெயில் போடுறீங்க, ரெண்டு நாளில் 3 நாளில் வெப்சைட்டில் ஏற்றுருவாங்க. அந்த காப்பி பிரிண்ட் அவுட் பண்ணி கொடுத்தாலே கீழமை நீதிமன்றங்களை ஏற்றுக்கணும். இல்லை ஒரு உரிமை நீதியில் ஒரு ஜெயிச்சிருப்பீங்க நீங்கள், ஒரிஜினல் ஆர்டர் வரதுக்கு லேட் ஆகல, அதை வச்சு சொத்தை நீங்கள் சுவாதீனம் எடுக்கணும். அப்படின்னால டிஜிட்டல் காப்பியே வந்து போதுமானது. வெப்சைட்டில் சிஏ போட்டு வாங்கணும்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணக்கூடாது. இதில் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, ஒரு தீர்ப்பை டவுன்லோட் பண்ணி எடுக்கிறீங்கன்னா கீழ் Court வந்து உங்களை சிஏ போட்டு வாங்கிட்டு வந்து நீதிபதி ஒத்துப்பன்னு சொன்னார்னா, அப்போ இந்த சர்க்குலர் இருக்கு இல்லையா, இதை கொடுத்து அந்த ஆர்டரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கீழமை நீதிமன்றம் கட்டாயம் ஒத்துக்கிட்டே ஆகணும். அந்த நீதிமன்றம் வந்து ஒத்துக்கலைன்னா நீங்கள் வந்து சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு சம்மந்தப்பட்ட மாவட்ட நீதிபதிக்கும் இந்த மாதிரி ஹைகோர்ட் இந்த மாதிரி சொல்லியிருக்கு, இவங்க கீழே வலியுறுத்துறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கனாலே வேலை முடிஞ்சிடும். நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்புறம் தபாலை அனுப்பிச்சிட்டு ஒரு வாரம் கழிச்சு ஆர்டிஐ போடுங்க, வேலை ஆகிடும். ஆனால் இதை கொடுத்தீங்கனாலே வந்து கீழமை நீதிமன்றங்கள் வந்து நெட்லேருந்து எடுக்கிற அந்த ஆர்டர் காப்பியே போதுமானதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேலை பண்ணணுமோ முடிச்சுருவாங்க. இபி போடுறதா இருந்தாலும் நீங்கள் போட்டு சுவாதீனம் எடுக்கிறதுக்கான உங்கள் வேலையை, ஏன்னா அது அந்த ஆர்டர் காப்பி வந்து 3லேருந்து 6 மாதம் ஆகும், ரொம்ப காலதாமதமாகும் உங்களுக்கு. ஒருத்தர் பெயிலில் உடனடியாக வர வேண்டியிருக்கும். ஒரிஜினல் ஆர்டர் காப்பி வரத்துக்கு ரொம்ப நாள், அது வரைக்கும் ஒரு சிறையிலே இருப்பார். அந்த மாதிரி காலதாமதம் பண்ண வேண்டிய மாவட்ட நீதிமன்றம் போட்ட உத்தரவாக இருந்தாலும் சரி, மாவட்ட நீதிமன்றம் போட்ட உத்தரவாக இருந்தால் மேஜிஸ்ட்ரேட் Court என்ன கேட்கும், சிஏ போட்டு வாங்கிட்டு வான்னு கேட்கும். ஹைகோர்ட் போட்ட உத்தரவாக இருந்தால் சிஏ போட்டு வாங்கணும். அது மாதிரி இன்சிஸ்ட் பண்ணக்கூடாது. வெப்சைட்லேருந்து எடுக்கிற ஆர்டரையே வந்து எழுத்துக்கணும்னு சொல்லி சர்க்குலர் போட்டுருக்கு. கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.